Baskar kuralil kural.
Mathivathani kural. பால் காமத்துப்பால். இயல் கற்பியல். அதிகாரம் கண் விதுப்பழிதல்.
குறள் எண் ஆயிரத்து நூற்று எழுபத்து இரண்டு. தெரிந்து உணரா நோக்கிய உண்கண் பரிந்து உணராப் பைதல் உழப்பது எவன்?
தெரிந்து உணரா நோக்கிய உண்கண் பரிந்து உணராப் பைதல் உழப்பது எவன்? தெரிந்து உணரா
தெரிந்து உணரா நோக்கிய உண்கண் பரிந்து உணராப் பைதல் உழப்பது எவன்?
நோக்கிய பரிந்து பைதல் உழப்பது பின்னால் நடக்கவிருப்பதை ஆராயாது அன்று அவரை கண்டதும் காதல் கொண்டு மகிழ்ந்த கண்கள் இன்று அவர் பிரிந்து சென்றார் என்று வருந்துதல் எவ்விதத்தில் நியாயம்? ஒன்று, அவர் பிரிவை அவை தடுத்திருக்க வேண்டும். இல்லை, பிரிதலினால் வரும் துன்பத்தை பொறுத்திருக்க வேண்டும். இரண்டும் இன்றி கலங்கித் தவிப்பது மடமையன்றோ?